பச்சை நிற புடவை காரி இச்சகத்தோர் போற்றும் தாயே பச்சை நிற புடவை காரி இச்சகத்தோர் போற்றும் தாயே இச்சையெல்லாம் தீர்ப்பாயடி கிளியே அருள் பிச்சையிட்டு காப்பாயடி கிளியே அருள் பிச்சையிட்டு காப்பாயடி தக்கன் மகள் உமையவள் சொக்கன் மேல் காதல் கொண்டு தக்கன் மகள் உமையவள் சொக்கன் மேல் காதல் கொண்டு சொி போய் நின்றானடி கிளியே சோகத்தை துடைப்பாயடி கிளியே எந்தன் சோகத்தை துடைப்பாயடி அங்கையல் விழியால் அஞ்சுக மொழியால் அங்கையல் விழியால் அஞ்சுக மொழியால் அங்கிங்க நாதபடி கிளியே எங்கும் நீரைந்தாலடி கிளியே ஜகம் எங்கும் എത്തീതം ഉന്നെ പാടി തുതിത്താലും എത്തം ഉന്നെ പാടി തുതിത്താലും അത്തനെയും അറിഞ്ഞ പിന്നോ കിളിയേ ഇത്തോ കിളിയേന കരുള ഇത്തനെ തയ കമിനോ பச்சை நிற புடவை காரி இச்சகத்தோர் போற்றும் தாயே பச்சை நிற புடவை காரி இச்சகத்தோர் போற்றும் தாயே இச்சையெல்லாம் தீர்ப்பாயடி கிளியே அருள் பிச்சையிட்டு காப்பாயடி கிளியே அருள் பிச்சையிட்டு காப்பாயடி